ஓட்டுக்கு காசு கொடுத்துட்டா நம்ம சொல்ற ஆளுக்கு அவங்க ஓட்டு போட்டுருவாங்க அப்படின்ற விமர்சனம் இருக்கக்கூடிய நிலையில, இல்ல மக்களும் நேர்மையின் பக்கம் வாக்கு செலுத்துவாங்க அப்படின்னு நிரூபிச்சிருக்காங்க ஈரோட்டு வாக்காளர்கள். களத்துல தொடர்ச்சியா அயராது உழைத்த நாம் தமிழர் கட்சியின் வேட்பாளர் திருமதி Seethalakshmi அவர்கள் எதிர்பார்த்ததை விட அதிகமான வாக்குகள் பெற்றிருக்கிறார். ஒரு மாசமாவே டிவியை திறந்தாலே சந்திரகுமார், Seethalakshmi இந்த ரெண்டு பேரும் தான் நம்ம கேள்விப்பட்டிருப்போம். காரணம் என்னன்னா ஈரோடு இடைத்தேர்தல் தான். இந்த நாம் தமிழர் கட்சியின் வேட்பாளர் திருமதி Seethalakshmi அவர்கள் இப்போ களத்துல ஈரோட்டு கிழக்கு தொகுதியில போட்டிட்டாங்க அப்படின்னு எல்லாருக்கும் தெரியும். ஆனா இவங்களோட வரலாறு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, ஒரு கிட்டத்தட்ட 15 ஆண்டு காலமாக நாம் தமிழர் கட்சியோட தொடர்ச்சியா பயணம் செஞ்சுட்டு இருக்காங்க. இவங்க அதிக கவனம் இழுத்தது எங்க அப்படின்னா, ஒரு போராட்டம் கிட்டத்தட்ட ஒரு 10 ஆண்டுக்கு முன்னாடி நாம் தமிழர் கட்சி முன்னெடுத்தப்ப தன்னோட குழந்தை, அதாவது கை குழந்தையோட அந்த போராட்ட களத்துல பங்கேற்று அவங்களோட எதிர்ப்புகள் அந்த போராட்டத்தில் அவங்க தெரிவிச்சாங்க. அவங்களோட ப்ரொஃபஷன் என்ன அப்படின்னு பார்த்தா ஒரு தமிழ் ஆசிரியர். அவங்க தமிழ் மேல அதீத பற்று கொண்ட ஒரு காரணத்தினாலதான் இவங்க நாம் தமிழர் கட்சியிலே இணைந்ததா சொல்லப்படுது. இந்த நாம் தமிழர் கட்சியில இணைந்து அரசியல் பண்ண வேண்டும் அப்படின்ற ஒரே நோக்கத்துக்காக தன்னோட ஆசிரியர் வேலையவே விட்டுட்டு இவங்க முழு நேர அரசியல்வாதியா மாறிட்டாங்க. இவங்க ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் வேட்பாளர் அறிவிக்கப்பட்டப்ப இவங்க யாரு அப்படின்றது பலருக்கும் தெரியல. இவங்க கூட இருந்த ஒரு சில நிர்வாகிகள் பேசுறத பார்க்கும்போது நமக்கு தெரியுது இவங்க ஒரு பயங்கரமான ஃபீல்டு ஒர்க்கர் அப்படின்றது. கிட்டத்தட்ட காலையில 6 மணிக்கு தொடங்கி இரவு 8 மணி வரைக்கும் களத்திலே தொடர்ச்சி நின்றுருக்காங்க. கிட்டத்தட்ட 5 மணி நேரம் மட்டும்தான் இவங்க தூங்குனாங்க அப்படின்ற அளவுக்கு ஏகப்பட்ட தகவல்கள் வெளியில் வந்தது. இவங்க களத்துல இவ்வளோ பெரிய ஜாம்பவான், அதாவது ஒரு 50 ஆண்டு காலம் ஒரு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் உடைய ஒரு கட்சி திமுக, அந்த கட்சியை எதிர்த்து முதல்ல போட்டி போட்டதே ஒரு பாராட்டுக்குரிய விஷயம். அதே நேரத்துல 24,151 வாக்குகள் இவங்க ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் இவங்க பெற்றிருக்காங்க. சரியா சொல்லணும்னா 15.51% ஓட்டு இவங்க பெற்றிருக்காங்க. திரு சந்திரகுமார், திமுக சந்திரகுமார் அவர்கள் 74% ஓட்டு வாங்கியிருக்காரு. இதுல பல காணொலிகள், பல செய்திகள் நம்ம பார்த்திருப்போம். நியூஸ் பேப்பர்லையும் சரி, டிவிலையும் சரி, திமுக வந்து அதிமுக வாக்காளர்கள்ட்ட நீங்க எங்களுக்கு ஓட்டு போடலாம்னு பரவாயில்ல, ஆனா நாம் தமிழருக்கு ஓட்டு போடாதீங்க அப்படின்னு சொன்னதா ஏகப்பட்ட தகவல்கள் வெளியாச்சு. உண்மையிலேயே அப்படி இருந்திருந்தாலும் கூட இப்படி விமர்சனங்கள், இப்படி கடுமையான எதிர்ப்புகள், கடுமையான பணப்புழக்கம், இதையெல்லாம் தாண்டி ஒரு பெண் வேட்பாளர், நாம் தமிழர் கட்சியை ரெப்ரசன்ட் பண்ண ஒரு பெண் வேட்பாளர் சந்திரகுமார் அவர்களை எதிர்த்து 24,000 ஓட்டு, 15% ஓட்டு வாங்கியிருக்காங்க அப்படின்றது உண்மையிலே பெரிய விஷயம். இது வரைக்கும் தமிழ்நாட்டு வரலாறுல நீங்க பாத்தீங்க அப்படின்னா இடைத்தேர்தல்னாலே எப்படி ஒரு ட்ரெண்ட் செட் ஆயிருக்குன்னா, ஆளும் கட்சி தான் இடைத்தேர்தலை வெற்றி பெறும், அவங்களை எதிர்த்து எதுவுமே பண்ண முடியாது அப்படின்ற ஒரு காரணத்தினாலதான் கிட்டத்தட்ட பல கட்சிகள் இந்த தேர்தலிருந்தே விலகிட்டாங்க. ஆனா இவங்க நாம் தமிழர் என்பவர்கள் தொடர்ச்சியாக களத்தில் நின்று பயணம் செய்யக்கூடியவங்க தேர்தல்னாலே. அந்த நேரத்துல இவங்க இத்தனை விஷயங்களையும் கடந்து 24,000 ஓட்டு வாங்கியிருக்கான்றது பெரிய விஷயம். அந்த ட்ரெண்ட் செட்டை உடைச்சிருக்காங்கல்ல, இப்போ 15% ஓட்டு வாங்கியிருக்காங்க இடைத்தேர்தலில். அப்போ சட்டசபை பொது தேர்தலில் இவங்க எவ்வளவு வாக்குகள் வாங்குவாங்க அப்படின்றது மிகப்பெரிய விஷயம், மிகப்பெரிய ஒரு விவாதமாகவும் மாறி இருக்கு.
இதை வந்து மீடியா வந்து இருட்டடிப்பு செய்து திருமதி Seethalakshmi முன்பை வாங்கிய வாக்குகளை விட அதிகமான வாக்குகள் பெற்றிருக்கிறார் அப்படிதான் போடணும். ஆனா எல்லா மீடியாவுமே என்ன சொல்லுது அப்படின்னா, டெபாசிட் இழந்த திருமதி Seethalakshmi அப்படின்னு சொல்றாங்க. அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது. உண்மையிலேயே ஓட்டுக்கு காசு கொடுக்காம இவ்வளவு பெரிய வாக்குகள் வாங்கினது பாராட்டக்குரிய ஒரு விஷயம் தான். திருமதி Seethalakshmi வந்து ரொம்ப நேர்மையா இருக்காங்க, நம்ம வீட்டு பெண் போல இருக்கிறாங்க, அதனால உங்களுக்கு வாக்கு செலுத்தலாம் அப்படின்னு ஒரு 24,151 பேர் வாக்கு செலுத்தியிருந்தாலும் கூட ஈரோட்டில் போலிங் பர்சன்டேஜ்னு பார்த்தீங்கன்னா 68% தான். அதாவது 100 விழுக்காடுல 68 விழுக்காடு மட்டும்தான் பதிவாயிருக்கு வாக்கு. இதுல மிச்சம் 32% உறுதியா ஒன்று DMK மேல அப்செட்டா இருப்பாங்க, இல்லை எலெக்ஷனே வேணாம் அப்படின்னு தள்ளி இருப்பாங்க. இதுதான் ஆக பெரும் சமூக குற்றம். எனக்கு என்னப்பா ஓட்டு போடுறது என்னோட உரிமை, அது என்னோட சாய்ஸ் அப்படின்னு அவங்க சொல்லலாம். ஓட்டு போடுவது உங்களோட உரிமை தான், ஆனால் உங்களோட சாய்ஸ் கிடையாது. அது என்ன காரணம்னா, நீங்க உங்களுக்கு DMK மேல அதிருப்தி இருந்தாலும் ஆப்போசிட்ல ஒரு பெண் வேட்பாளர் நிக்கிறாங்கல்ல, அவங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி நீங்க ஓட்டு கொடுத்துருந்தீங்க அப்படின்னா இந்த 32% ஒரு டிசைடிங் ஃபேக்டரா மாறி இருக்கும். அப்போ திருமதி Seethalakshmi போன்ற ஏகப்பட்ட, அது பெண்களோ ஆண்களோ, ஆனா ஒரு மாற்றத்தை நிறுவனம். இது வரைக்கும் நீங்க சந்திரகுமாருக்கு வாய்ப்பு கொடுத்துருக்கலாம். அதாவது திமுகக்கு பல வாய்ப்புகள் கொடுக்கப்பட்டிருக்கு. 50 ஆண்டு காலம் சரி செய்ய முடியாத எந்த பிரச்சனையும் அவங்க வரக்கூடிய இந்த ஓராண்டுல செய்ய போறாங்க. அப்போ புதுசா ஒருத்தருக்கு வாய்ப்பு கொடுத்துருக்கலாம். இப்போ சீதாலட்சுமிக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தோம், ஆனா அவங்க சரியா செயல்படலை அப்படின்னா ஒரு வாதம் இருக்கு. அவங்களுக்கு ஒரு வாய்ப்பே கொடுக்கல. அப்ப ஈரோட்டு மக்கள் இன்னும் இந்த வாக்கு செலுத்தாத மக்கள் நீங்க போய் பரவாயில்லப்பா நம்ம தொகுதியில ஒரு பெண் வேட்பாளர் இந்த அளவுக்கு நிக்கிறாங்க, களப்பணி ஆற்றுறாங்க அப்படின்னு நீங்க ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்கணும். ஓட்டு போடாம வீட்டுல படுத்துட்டு சும்மா உட்காந்துட்டு அரசியல் பேசிட்டு யாரு வந்தா நமக்கு என்ன அப்படின்னு நீங்க நினைக்கிறது உங்களுக்கு அது பாதிப்பு இல்லாம இருக்கலாம். ஆனா எங்கேயோ கடைக்கோடி ஒரு ஏழையை அது கடுமையா பாதிக்கும். நம்ம யாரை வரக்கூடாதுன்னு அவங்க நினைச்சாங்களோ திரும்ப அவங்களோட ஆட்சிக்கு அவங்க வாழக்கூடிய நிலைமை நேரிடும். பொதுவாகவே நம்ம ஊர்ல இருக்கக்கூடிய மக்கள் வாக்கு செலுத்தாம நான் நோட்டாக்கு போடுவேன், நான் ஓட்டே போட மாட்டேன், இதெல்லாம் ரொம்ப பெருமையா நீங்க சொல்லலாம். ஆனா இது பெருமையான விஷயம் இல்லை, உங்களை சிறுமைப்படுத்தக்கூடிய விஷயம். இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் நாம் தமிழர் கட்சி சமூக வலைதளங்களை ஒரு சில வேலையை செஞ்சுட்டு இருக்கு. அவங்க வந்து 15% நாங்கள் ஓட்டு வாங்கிட்டோம், நாங்கள் முன்னேறி போயிட்டோம், இது வந்து காசு கொடுக்காம வாங்கின ஓட்டு அப்படின்னு கொண்டாடுறாங்க. உண்மையிலேயே இது பெருமையான விஷயம் தான், கொண்டாடப்பட வேண்டிய விஷயம் தான். ஆனா அதை தாண்டி ஒரு படி மேலே போய் என்ன பண்றாங்கன்னா, இவர்களை விமர்சனம் செய்யக்கூடிய ஒரு சில நபர்களுக்கு இவங்க காணொலி போடுறது, பதிவு போடுறது, இந்த வேலையை தொடர்ச்சியா நாம் தமிழர் கட்சி செஞ்சுட்டே தான் இருக்கு 15 ஆண்டு காலமா. உங்க மேல அக்கறை கொண்டும் ஒரு சில பேர் பேசியிருக்காங்க. அவங்களுக்கும் நீங்க என்ன பண்றீங்க, ஒரு மறுப்பு வீடியோ, அவங்கள்ட்ட போய் பதில் சொல்றது, இந்த வேலையெல்லாம் ஒதுக்கி வச்சுட்டு 24,000 ஓட்டு வாங்கியிருக்கோம், அடுத்த முறை இதை 1,24,000 மாத்துறதுக்கு நாம என்ன பண்ணணும் அப்படின்ற ஒரு நோக்கத்துல நாம் தமிழர் கட்சி களத்துல வேலை செய்யணும். ஏன்னா உங்க மேல ஒரு மிகப்பெரிய விமர்சனம் என்ன இருக்கு அப்படின்னா, அவங்க சோசியல் மீடியால ஆக்டிவா இருப்பாங்களே தவிர களத்துல ஆக்டிவா இருக்க மாட்டாங்க அப்படின்னு ஒரு விமர்சனம் இருக்கு. அந்த விமர்சனத்தை எல்லாம் உடைச்சிட்டு களத்துல இறங்கி வேலை செய்யுங்க. காரணம் என்னவென்றால், நீங்கள் ஒரு மிகப்பெரிய மாற்றா வருவீங்க அப்படின்னு பல லட்சம் மக்கள் எதிர்பார்த்திருக்கலாம். உங்க கட்சியிலே இருக்கக்கூடிய Seethalakshmi போன்று பல வேட்பாளர்கள் களத்துல இறங்கி தொடர்ச்சியா ஹார்ட் ஒர்க் பண்ணக்கூடிய வேட்பாளர்கள் இருக்கலாம். அவங்களுக்கெல்லாம் நீங்க உண்மையா இருக்கக்கூடிய அளவுல களத்துல இறங்கி வேலை செஞ்சு நாம் தமிழர் கட்சியை அதிகாரத்தை நோக்கி எப்படி நகர்த்தி கொண்டு போகணும் அப்படின்னு நீங்க எல்லாரும் நினைச்சீங்க அப்படின்னா அது உங்களுக்கும் நல்லது, உங்களை எதிர்பார்த்திருக்கக்கூடிய மக்களுக்கும் அது நல்லது. நன்றி.